Hi, good evening. இடம் சூப்பராக இருக்கா? மலைகள் மலைகள், மேகங்கள். வேலூரில் இருக்கேன். இன்றைக்கி காலையில் 6 மணிக்கே, நைட் 2:30க்கு தான் தூங்கினேன். 6 மணிக்கே ஒரு ஆப் வழியாக ஒரு கார் ஒன்று, அதாவது வேலூருக்கு வர்றவங்க ஓலா ஊபர் மாதிரி கூட இல்லை, வேலூருக்கு நார்மலாக வர்றவங்க அந்த ஆப்பில் இது பண்ணிட்டா நம்மளும் கேட்டால் நம்மளை இறக்கி விட்ருவாங்க, அது காசு வாங்கிப்பாங்க. ஒரு 3 பேருக்கு 900 ரூபா அது ஆச்சு. அது நல்ல ஆப், பேர் மறந்து போச்சு. அதில் ஏறி நான், அம்மா, தமிழனி 3 பேரும் வந்துட்டோம். வந்துட்டு காலைல வந்துட்டு நடுவில் முருகன் இட்லி கடை ஒன்று இருந்துச்சு வேலூர் கொஞ்சம் முன்னாடி. அங்கே சாப்பிட்டுட்டு வந்துட்டு வீட்டில் வந்து இறங்கினோம். தூங்கலையா, இங்கே வந்து கரண்ட்டு கட்டு வேறு, சாயந்தரம் 5 வரைக்கும். அப்படியே நல்லா போயிட்டு தூங்கிட்டு மத்தியானம் தூங்கிட்டு எழுந்திரிச்சா சாயந்தரம் வரைக்கும் எனக்கு அப்படியே ஒரு அலர்ட்டாக ஹைப்பராக இருக்கும். அது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? சண்டேலாம் மத்தியானம் எனக்கு இந்த நான்வெஜ்ஜில் மட்டன் சாப்பிட்டேன்னா தூங்கிடுவேன், கண்ட்ரோலே பண்ண முடியாது. மட்டன் சொரக்க குழம்பு ஒன்று வைப்பாங்க, அது அப்படியே கட்டும். அது மாதிரி இன்றைக்கி சாம்பார் வடை தான். போயிட்டு சாப்பிட்டுட்டு கவுந்தேன் நல்லா ஜும்மா. சரி போய் பார்த்தேன், இடம் நல்லா இருக்குது, எதுக்கு வீட்டுக்குள்ளே லொக்கேஷனை கட்டணும். மொட்டை மாடிக்கு வந்தேன். முக்கால்வாசி நான் மொட்டை மாடிக்கெலாம் வரவே மாட்டேன், சீரியஸாக வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், சோத்துக்குள்ளேயே. என்னன்னே தெரில. உஷாராக இருக்கான்ல அவன், ரூமெல்லாம் அவன் வீடெல்லாம் போனால் மொட்டை மாடியில் தான் கிடப்பான். அவன் கூட இருக்கும்போது மொட்டை மாடியில் உட்காந்து பேசிக்கிட்டு, ஸ்டாரை பார்த்துட்டு கலாய்ச்சிக்கிட்டு, கதை பேசிக்கிட்டு, பாட்டு கேட்டுக்கிட்டு, குட்டி ஸ்பீக்கரில் பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படி ஓடும் எங்களுக்கு. அப்போல்லாம் பழைய மொபைல் தானே எங்களுக்கு ஸ்பீக்கர் மாதிரி, அதை ஓட விட்றோம். இப்போ தானே ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் அப்படி ஆகிட்டு நல்லா இரு. ஆங்கிள் கரெக்டாக இருக்கா? ஆங்கிள் கரெக்டாக இருக்கா? நல்லா தான் இருக்குது. மலைகள், காடுகள். ஸோ அப்படி தான் போச்சு. ஸோ இப்போ தான் மாடிக்கு வரேன் வீடியோக்காக. நீங்கள் என்னுடைய வாழ்வை மாட்டுகிறீர்கள் ஃப்ரெண்ட்ஸ். வரோம். வேறு என்ன, இன்றைக்கி இந்த the old ways அப்படிங்கிற புக்கு நேற்று காட்டினேன்ல, மெக்ஃபேர்லன், அதை பற்றி படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து த வழி, த வே அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுபோல் தான் எபிஸ்டமாலஜின்னு ஒன்று இருக்குது. எபிஸ்டமாலஜியா? இல்லை இல்லை இல்லை, ஹிஸ்ட்ரி ஆஃப் வேர்ட்ஸ் வச்சுக்கிங்களேன், அதை தேடி பாருங்கள், அந்த டேர்ம் கரெக்டாக வரும். ஒரு வார்த்தை இருக்குன்னா அந்த வார்த்தையோட ஆரிஜின் வேர்டை நீங்கள் தேடி போங்க. விக்கிபீடியாவில் போட்டிங்கன்னா சூப்பராக வரும். ஒரு வேர்டு போட்டிங்கன்னா, ஹிஸ்ட்ரின்னு போட்டிங்கன்னா அந்த வேர்டு எங்கேருந்து வந்துச்சுன்னு போடும். முக்கால்வாசி இங்கிலீஷ் வார்த்தைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோமன் தான் ஆரிஜினாக இருக்கும். ரோமனு, லாட்டின்னு, ரோமனு, க்ரீக்கு, அப்படி தான் ஹிஸ்ட்ரி வரும். அதில் ஒரிஜினலாக அந்த வார்த்தை வந்து என்ன மீன் பண்ணுச்சு அப்படிங்கிறத வந்து காட்டும்.
எல்லா லாங்குவேஜ் நீங்கள் தமிழுக்கு எடுக்கலாம். தமிழ்லலாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் அதிகமாக இருக்கும், பாலி மொழி அழகமாக இருக்கும். ஏன்னா பௌத்தம் வந்து இங்கே பயங்கரமாக இருந்துச்சுல சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இப்போ சோகம் அப்படிங்கிற வார்த்தை வந்து சோகம் அப்படின்னா நான் கடவுளுங்கிற அர்த்தமாக. ஸோ அதை நோக்கி ஆன்மீக பயணம் போகிறீங்கன்னா சோகமாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் போல். இப்போ அந்த சமணக்கால் அப்படின்னா சமணர்கள் போடுற அந்த கால், அவங்க தான் அப்படி பண்ண தியானம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இப்போ இந்த விதி, இந்த அக்கிரமம், இப்போது இது புறம்போக்குங்கிற வார்த்தை வந்து இந்த பெம்பரோக் அப்படிங்கிற வார்த்தை, லார்ட் பெம்பரோக் வந்து ஒரு சட்டம் ஒன்று போட்டார், லேண்டை வந்து அபகரிக்கிற, அதுலேருந்து வந்துச்சுன்னு சொல்லி படித்தேன். உங்கள் டைம் இருந்துச்சுன்னா அவங்க ஃபேமஸான வேர்டெல்லாம் எடுத்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த history of origin of words பார்த்தீங்கன்னா வரலாறு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓ, இந்த வார்த்தை இங்கிருந்தா வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் பாருங்கள். அவங்களுக்கு டெய்லி தெரிஞ்ச ஒரு 5 இங்கிலீஷ் வார்த்தை அதை எடுத்து விக்கிபீடியாவில் தேடி ஹிஸ்ட்ரி படிங்க, அதோட சோர்ஸ் வேர்டு வரும். ஓ, இதுதான் காரணமா. அந்த புக்கில் பார்க்கும்போது ரோடுங்கிறது எனக்கு ஹருண் ஃபரோக்கின்னு ஒரு film maker, German documentary film maker, HARUN FOREUK. நான் அடுத்த மாதிரிலாம் நான் பேசுகிறவங்களை பற்றிலாம் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். Harun Farocki ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருப்பார், ரோடை பற்றி அழகாக சொல்லியிருப்பார். ஒரு ரோடு வந்து it's a form of violence அப்படிம்பார். ரோடுங்கிறது எதுக்கு வருது அப்படின்னா, ரோமன்ஸ் வந்து அவங்க ஒரு இடத்த கேப்சர் பண்ணதுக்கப்புறம் அந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு அவங்களோட ஆர்மியை அந்த கவல்ரியை, குதிரை படைகளெல்லாம் அடுத்த ஊருக்கு வேகமாக டிரான்ஸ்போர்ட் படுவதற்கு பட்டப்பட்டது தான் ரோடா. வேகமாக போயிடலாம் தாண்டி அடுத்த ஊருக்கு. ஸோ கேப்சரிங், இன்வேஷன், கான்கொஸ்ட்டுங்கிறது தான் ரோடோட ஹிஸ்ட்ரியை ரோமன்ஸ் கொண்டு வரானுங்க. ஸோ அதனால தான் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு வன்முறை. இப்போ நீங்கள் ரோடு ஒன்று போடணும், ஒரு பைபாஸ் ஒன்று போடணும்னா கிராமத்தில் அவங்க வீடெல்லாம் இடித்து காசு கொடுத்துட்டு விலக்கி நாங்கள் வரப்போகிறோம், அரசாங்கம் ரோடு போடுதுன்னா அந்த ரோட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லாமல் பாவமாக வாழ்ந்துருக்கிற மக்களோட வீடுகள்லாம் இடியும், ப்ராப்பர்ட்டி போகும், அது ஒரு அதில் ஆக்கிரமிப்பு ஒன்று இருக்கும். ஒரு வழிங்கிறது வேற. ஒரு ஊரில் கிராமத்துக்குள்ள ஒரு சந்து வழிங்கிறது காடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கால் பட்டு பட்டு செடி விலகி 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 வழியாக மாறும். ரோடு வந்து அப்படி இல்லை, அது ஒரு அரசியல் வன்முறை. அது இது மாதிரிலாம் ஒரு ஆப்ஜெக்டோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ரோடு எப்படி வந்துச்சு, ஒரு சந்து. இப்போ நம்ம ஊரில் சந்து வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஜாதிய இது வன்முறைன்னு தெரியும். நம்ம ஊரில் வந்து கேஸ்ட் ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி லொக்கேஷனே இது ஃபிக்ஸ் பண்ணியிருப்பானுங்க. எல்லாரும் கேஸ்ட் வந்து மைண்டில் இருக்குது அப்படிம்பானுங்களே, அப்படி கிடையாது. நம்ம இந்தியாவில் ஃபிசிக்கலாக ஜாகிரஃபிலே கேஸ்ட் இருக்குது. எல்லாரும் எல்லா இடத்துலையும் இருந்துட முடியாது, போயிட முடியாதுங்கிறது நம்ம எல்லாரும் நம்ம லைஃப்பில் பார்த்துருப்போம். ஸோ நீங்கள் பார்க்குற எவ்ரிடே ஆப்ஜெக்டோட வரலாறை தேடிக்கிட்டே போனீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய விஷயம் நமக்கு தெளிவாக புரியும். ஏன்னா நம்ம எடுத்தரப்புலேயே பிறந்தோடனே அதெல்லாம் பார்த்தோன்னே நம்ம டேக் ஃபார் கிராண்டடாக எடுத்துக்கிறதோட ஹிஸ்ட்ரி வந்து தேடி படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆரிஜின் ஆஃப் வேர்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ரெக்கமெண்டேஷன் கேட்டிருந்தீங்க எல்லோரும், டெய்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி என்ன சொல்லலாம், இன்றைக்கி ஒரு ஆல்பம் ஒன்று சொல்லுவோமா? ஆல்பம் ஒன்று சொல்லுவோம். கேட்காத சொல்லுவோம். Okay, Mozart, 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 Bach, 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 Bach. ஏன்னா நீங்கள் கிளாசிக்கல் லைன் கேட்டிருக்க மாட்டீங்க, அதனால தான் சொல்கிறேன். தெரிஞ்ச ஆல்பம் பாக்கோட பிராண்டன்பர்க் கன்சர்ட்டோ, பிராண்டன்பர்க் கன்சர்ட்டோன்னு மெதுவாக அழகாக இருக்கும். ஒரு 5-6 பீஸ் இருக்கும், பொறுமையாக இருக்கும். அது நான் லிங்க் நான் ஷேர் பண்ணுறேன், அது கேட்டு பாருங்கள். புக்கு வந்து இவர் ராபர்ட் மெக்ஃபேர்லன் அவரோட இன்டர்வியூ ஆர்டிக்கலு ஏதா புக்கெலாம் தேடி பாருங்கள். ஒரு ட்ராவல் ரைட்டர், நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் வேலூர். சின்ன வயசில் எப்பயாவது வருவேன். இப்போது ஃபங்க்ஷன் வீட்டில், அதனால் இங்கே வந்திருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் சில சமயம் கேஷுவலாக பேசாமல் அதான் ஹிஸ்ட்ரி வரலாறுன்னு பேசினா கண்டுக்காதீங்க. அன்னன்னைக்கு எனக்கு என்ன மூடு இருக்கோ அது வந்து தான். ஏன்னா சில சமயம் இதை வந்து பேக்கப் வீடியோ மாதிரிலாம் எடுத்துகிட்டு லம்பாக கூட போட்டு ஏமாற்றலாம். வேறு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு 50 வீடியோ போட கூட உங்களுக்கு தெரிய போகிறதில்ல. ஆனால் அன்னன்னைக்கு என் மனசில் என்ன பதிவாகுதோ அது அன்னைக்கு நைட்டு உங்ககிட்ட சொல்கிறது மூலமாக தான் எனக்கு உங்களுக்குமே தெரியும், அண்ணன் இன்றைக்கி தான் பேசியிருக்காருன்னு தெரியும். எப்பயாவது நான் ஷூட்டிங் போகிறேன், நான் ஏதாவது ஒரு படம் ஒன்று நடிக்கிறேன், ஏதாவது ஒரு டைரக்ஷன் வேலையை அலையிறேன், என்னால் வர முடியல அப்படிங்கிற மாதிரி தான் கடுப்பாக இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம எப்படி அந்த அப்லோடை நம்ம பண்ணுறதுங்கிற பிளான். மற்றபடி நான் டெய்லி வந்துடுவேன். டெய்லி சாயந்தரம் நைட்டு தான் எனக்கு பிளானாக இருக்கும். இப்போ நைட் லேட்டாக போடுறத வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு ஒரு கரெக்டான டைம் ஒன்று, நீங்களும் ஒரு டைம் ஒன்று சொல்லுங்கள், இந்த ரேஞ்சுக்குள்ளே போடுங்கன்னு சொல்லுங்கள். நான் முக்கால்வாசி நான் டிசிப்ளினாக அதை நான் கொண்டு வர பார்க்குறேன். நான் ஏதோ ஒரு ஜாலியாக ஆரம்பித்தேன், எனக்கு இவ்வளோ கமெண்ட்டு இவ்வளோ இது ஒரு வாழ்க்கையோட ஆக்டிவிட்டியாக மாறும்னு எதிர்பார்க்கல. இது இன்னும் நல்லா பண்ணலாம். என்னுடைய பர்சனல் வெப்சைட் மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஓஷோ படிப்போமா? ஓஷோவின் ஞானத்திற்கு 7 படிகள் அப்படிங்கிற புக்கு. ஓகேவா? ட்ரை பண்ணுவோமா? யாராவது பார்க்குறாங்களா நம்ம வீடியோ பண்ணுறத? இல்லை, ஆனால் வெளியிலேருந்து பார்த்தா யாராவது லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கான மாதிரி தெரியும். வேலூர்காரங்களுக்குலாம் வீலாக் பண்ணுறவங்க இருக்காங்களான்னு தெரில. மனிதன் இந்த உலகிலிருந்து மறைந்து விட்டால் என்ன ஏற்படும்? மலைகள் அழகாக இருக்குமா? மலர்கள் அழகாக இருக்குமா? முட்கள் அசிங்கமாக இருக்குமா? என்ன நிகழும்? மனிதன் மறைந்ததும் அழகும் அசிங்கமும் மறைந்து விடுகிறது.
இந்த உலகம் எப்படி இருக்கிறதோ அப்படியே தான் இருக்கும். சூரியன் பகலில் இருக்கும், நிலா இரவில் இருக்கும், வானம் நட்சத்திரங்களால் நிரப்பப்பட்டதாக இருக்கும். மலர்கள் மலரும், மரங்கள் வளரும், மலைகள் எப்படி இருந்தனவோ அதே போல தான் இருக்கும். ஒவ்வொன்றும் எப்படி இருக்கின்றனவோ அப்படியே இருக்கும். ஆனால் அங்கே அழகும் இல்லை, அசிங்கமும் இல்லை. மனிதன் மறைந்தவுடன் அவனுடைய எல்லா அபிப்பிராயங்களும் கருத்துக்களும் மறைந்து விடுகின்றன. உண்மைத்தன்மை அழகானதும் இல்லை, அசிங்கமானதும் இல்லை. அது அங்கே இருக்கிறது. நீங்கள் அதை உங்களுக்கு ஏற்றாற்போல் அபிப்பிராயமாக்கி கொள்ளுகின்றீர்கள். அதனால்தான் சில விஷயங்கள் சீனாவில் அழகாக இருக்கின்றன, இந்தியாவில் அழகாக இருப்பதில்லை. ஒரு குறிப்பிட்ட முகம் ஆப்பிரிக்காவில் அழகாக இருக்கிறது, ஆனால் இங்கிலாந்தில் அழகாக இல்லை. Yeah, sometimes random page from Osho. இவர் எனக்கு ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பாட்காஸ்ட்டில் சொல்லியிருப்பேன். தனிப்பட்ட விருப்பம் தான் அது. நான் முத்து கொடுத்தோ இளையராஜாவோ ஓஷோவோ தனிப்பட்ட விருப்பம் தான். அது அப்படி தான், எல்லாரோட வாழ்க்கை அப்படி தான். அவங்க 1000 விஷயங்கள் இருந்தாலும் அவங்க அவங்க தானே. நமக்கு அவங்களால அந்த லைஃப்பில் என்ன பாதிப்பு ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத முக்கியம். ஏன்னா அப்படிதான், நான் எல்லாருமே கடவுள் கிடையாது. கடவுள் இல்லைனால தான் மனுஷனாகவே இருக்கான். ஜெய கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து இது மாதிரி அமைதியாக இயற்கையை வந்து நேராக அப்படியே பார்க்குறது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. நல்ல மனுஷன். அவரை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜெய கிருஷ்ணமூர்த்தியை பற்றி பொறுமையாக சொல்கிறேன். நான் ரொம்ப மதிக்கிற ஒரு ஆள். நம்ம மெட்ராஸ்காரரு, மெட்ராஸில் பிறந்து வளர்ந்தவர், உலகம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி அவ்வளோ சொன்னவர். இங்கே யாருக்குமே தெரியாது. நீங்கள் பெசன்ட் நகர் போனீங்கன்னா ஜெய கிருஷ்ணமூர்த்தின்னு பெருசாக ஒரு இடம் ஒன்று இருக்கும். உள்ளே நீங்கள் யாரும் போயிருக்க மாட்டீங்க. அங்கே லைப்ரரி இருக்குது, அவர் இருந்த இடம் இருக்குது, அவர் பேசின ஆலமரம் இருக்குது. அந்த இடம் அவ்வளோ பெரிய ஏக்கர் இடம். அது காடாக வச்சுட்டு உள்ள தியோசபிக்கல் சொசைட்டி பில்டிங்கு, கோயிலுங்கன்னு ஏகப்பட்ட வரலாறு இருக்குது. பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி அந்த இடத்துல நடந்திருக்கு. அதெல்லாம் ஒரு நாள் பேசுவோம். யா, நல்ல ஜில்லுன்னு காற்று வருதுயா, நைஸ் காற்று. ஓ மனசுலடா கட் பண்ணிட்டு உங்களை விட்டு நல்லாயிருக்கு. கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்போம். எவனோ ஒருத்தன் நான் காஃபி குடிக்கிற வீடியோ போடுறதுக்கு வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறியான்னு கேட்டான் கமெண்ட்டில். ஏன்டா அதுக்கு நான் பேசிகிட்டே போயிட போகிறேன், உங்களுக்கு என்ன தெரியவா போகுது? துரோகிடா நீங்கள்.
நான் இதெல்லாம் யூடியூப்பில் போட்டு இவ்வளோ பேர் அமைதியாக அதை உட்காந்து பார்க்குறாங்களே ஒரு சந்தோஷம். நான் 2 நிமிஷம் காஃபி குடிப்பேன் யூடியூப்பில், உன்னால முடியுமாடான்னு அடுத்த ஆளை பார்த்து கேட்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. என் கூட நீங்களும் அமைதியாக இருங்க கொஞ்சம் நேரம். ஃபோனுக்கு என்ன தள்ளி வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு, ஃபோனை தள்ளி வச்சுங்கன்னா வீடியோ பார்க்க முடியாது. ஃபோனை தள்ளி வச்சுட்டு அமைதியாக ஒரு நிமிஷம். Thanks. Good night monkeys.